ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ரூமுக்கு வந்தாச்சு. கொடைக்கானலில் ரூமுக்கு வந்தாச்சு. செம்ம ரூம் பக்கத்தில் காட்டெருமை ஒரு 10 எருமை இருந்திருக்கும். அது போன பிறகு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கிறேன். இப்போ ஒன்று தான் நிற்கிது. அதுக்கப்புறம் காருக்கு பின்னாடி ஒரு எருமை உட்காந்துருக்கு. பக்கத்தில் போக பயமாக இருக்குது. ஸோ அதனால் அங்கிட்டு போகலை. செம்ம கூலிங்காக இருக்குது. மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. அந்த சைடு போகலான்னா காட்டெருமை வந்துருமோன்னு அப்படி பயமாக இருக்குது. அதனால இங்கே இருந்து வீடியோ எடுக்கிறேன். டெய்லி காலையில் இந்த சைடு வந்து உட்காருமா. உட்காந்து நல்லா புல்லை செஞ்சு மின்னுட்டு நல்லா அசை போட்டுட்டு நிற்கிதுங்க. காய்பா வாங்க, அப்படியே ரூமுக்கு போகலாம். பசங்க ரூமில் இருக்கு. வித்தாச்சா? தெல்ல மீஸ் மௌலி சித்த.
தெல்ல காம் அவுளர் தேமனி முர்தே.
சரி போன் ಹೇಳಿ ದಾಸಿನ ಉಂಡೆ ಚಿಲೆ ಸತ್ತ ಮಾಡ್ತೀನಿ ಅಕ್ಕ. ತೆಲಂಗಾಣ ದೇಶವಾಲ್ ಬೋರ್ತೆ ಬೋವೆ ಅವನ. ಕಾಯವಾ ಬಿಯಾತ್ ಕಾವ ಹಿಡಿತೆ ಬಿಯಾತ್ ತೆಡ್ಮ ಇತೆಡು ಕುಸ್ಕಿ ಮಾಯಿ. तुम्ही आता एवढा वसून घे काय गेला सोड त्याला गोरून जेडिया तुम्ही हवा तोला.
ಏದು ಇಬ್ಬಿ.
ತೆಡಿ ಬಿ ಹೋಗುತ್ತೆ ಕೆಡಿ ತೆಗು ಜಾತ ಹುಟ್ಟು ಅವ ಮಾತ ಮಾಯ್ दुसरं पाहून द्या कन्ना मी म्हणे सारी.
ஓ ஜானாவா?
ಬಾ.
ஜும் ஜும்.
ಜೂಮ್ ಕೆರ ತೆಂಗ ಪುಣ್ಣಿದ್ದೆ ಕಾಣ ಅಮ್ಮ ಅಡಿ ಸಾ.
இப்போ நம்ம தங்கியிருக்கிற இடத்துல எவ்வளோ பெரிய வைல்டு பிக், இது என்னது?
காட்டெருமை.
காட்டெருமை. ஐயோ, வெளியே வராதீங்க யாருமே, உள்ளே போங்க.
ஐயோ, ஏய் போங்க, உள்ள போங்கடா.
ಜ ಜ ಜ.
ஏங்க
ಕಾರ್ ಪಸ್ಕ ಉಂಡೆ ಸತ್ತ.
நாலஞ்சு இருந்துச்சு. காருக்கு
మీ దశ మనిద తుమ్మి చప్పని
பின்னாடி இப்ப இருங்க காமிக்கிறேன்.
ನಾನು
எங்க கார் இருந்தா பின்னாடி பக்கத்துல ஒன்று உட்காந்துருக்கு. இங்கே ஒன்று அசை போடுது. ஐயோ ஐயோ, இவ்வளோ பக்கத்தில் ஃபர்ஸ்ட் டைமுங்க. எந்த போகுது பாருங்க.
ಹಾಯ್ தெருவா தெருவா.
ஐயோ, நடந்து போகுது மெயில. நல்ல வேலைக்கு நாங்கள் எப்படா வண்டி எடுக்கிறதுன்னு நினச்சோம். பைய காட்டுக்குள்ள போயிருச்சு. இன்னொன்று எந்திரிக்கலை. போயிருச்சா? ஏங்க நம்மளே பார்க்குதுங்க. ஐயோ, ஏய் வாண்டுகளா, ஏய் ரூமுக்குள்ள போங்க போங்க, ரூமுக்குள்ள போங்க. பாருங்க பயம்.
ಏಯ್ ತಿರ್ಸ ತಿರ್ಸ ಜಡ ಜಾಡ್ ತೊಡರಿಯ தெருவ தெருவ தெல்ல தெருவ.
ஆ ஏங்க அங்க பாருங்க.
ಸಂಗೋತ್ರ ಕೆರದಿಯ.
நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கோம். தங்கி இருக்கிறதே ஃபாரஸ்ட்டுக்குள்ள தான். அங்க பாருங்களேன், அங்க பாருங்க,
ಕಾಟರ್ ಮೆಸ ಜಾಡ್ ತೊಡರಿ ಸಾಸಿಗ. ಎಡಾ ಎಡಾ.
மரத்தை பிடுங்கி இதை தாண்டி அது எந்த பக்கம் போகுதுன்னு பார்த்து எடுக்கலான்னா பட் எடுக்க முடியலைங்க. சாரிங்க. இந்த பாருங்க, இவங்க டெய்லி வந்து போகிற இடம் போல் இருக்குது. நாளைக்கு நான் இவங்களை வந்து பகலில் வர்றாங்களான்னு காமிக்கிறேன். வண்டியை சுற்றி காமிக்கப்பா. இந்தா பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்காங்க. ஏய் என்ன பார்க்குற? ஐ எல்லாம் இப்படியே சுற்றி காட்டுக்குள்ளே போகுது. ஆனால் எந்த பக்கம் போகுதுன்னு மட்டும் காமிக்கிறேன் இரு. ஐயோ நம்மளே பார்க்குதுங்க. நம்மளே இல்லை இல்லை போயிடுவோம், நம்ம உள்ளே போயிடுவோம்.
அதான் அங்க ரெண்டாவது இல்ல.
ஆமாம், அங்கே மேலே போய் சாப்பிடுது. இது அது என்னமோ தெரியல, அமைதியாக உட்காந்துருக்கு காட்டுக்குள்ள. இதுக்கு அட்டுழியந்தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஆச்சரியமா இருக்கே. சங்குயா தெரியல மென்சன் ஏரியா
ಇವನು ಒತ್ತಾಯ ನಿಜಮು ಸ್ಕಾಯಿಗೆ ಸ್ಕೈ ಕಾಯಿಗೆ ಸಂಗು ಎಂತನರು
ஐகாந்த ராந்தா காய்ச்ச லைவ் அவரு பஸ்ஸை காய்ப்பு சரியா வண்டி எடுத்துட்டு போங்க மனா காயா.
ಕೊಂಗಿ ಕೈಗೆ ಪುಸಿರ ಒದಗಿರುವ ಕಲಾ ಊರಸ್ನಾರ ಸಂಗೋ ತೆಲ್ಲಗ ರಾತ ಊರಿಯ ಮನಿಗೆ.
ஃபோன் தைரியம்.
கோயில்பட்டியிலேருந்து ஜியோ மோகன் இனிய மாலை வணக்கம்.
அவ்வளோதான் கிளம்புவா.
இனிய மாலை வணக்கம். அசை போடுது, அதனால் பேசாமல் இருங்க. ஆமாங்க, அது அசை போடுது. ஆனால் 4-5 இருந்துச்சு, இப்போதைக்கு ஒன்று தான் உட்காந்துருக்கு.
குன்னிக்கு என்னங்க பண்ணது இதெல்லாம் அதான் அசதியில இருக்காரு.
ஆமாம், வண்டி எடுத்துட்டு எங்கே நம்ம போகிறது? நம்ம இருக்கிற இடமே அதான். அவங்க இருக்கிற இடத்துல நம்ம இருக்கோமா, இல்லை நம்ம இருக்கிற இடத்துல அது இருக்குதா, ஒன்றும் தெரியல.
சங்கர திடீர்னு அசதிக்கா போய் மீன்.
அதனால இன்னைக்கு நம்ம இங்கே நைட்டு ஸ்டே பண்ணி, அவங்க ஸ்டே பண்ணுறாங்களா நம்ம ஸ்டே பண்ண போகிறோமான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வண்டியை பாருங்கள். வண்டிக்கும் அதுக்கும் எவ்வளோ தூரம் பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் உட்காந்துருக்கு. இதுதான் என்னோட ரூம். சுற்றி காமிக்கவா? பக்கத்தில் இருக்கு ரூமு. ஆமாம், வண்டி பக்கத்தில் இருக்குது. வண்டியை வச்சுருக்கேன். பரவாயில்ல, ஒன்று நாள் அமைதியாக உட்காந்துருக்கு. மீதி எல்லாம் இருந்தால் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வழியாக காட்டுக்குள்ளே போயிடுச்சு. இந்த எந்திரிச்சிருச்சுங்க, எந்திரிக்குதுங்க. ஐயோ ஐயோ, பைய மூவ் ஆகுது. சரி, அதுக்கே தெரிஞ்சு போச்சு இது நம்ம இடம் இல்லை போல இருக்குன்னு நினைக்கிது போல இருக்கு. நம்மளே பார்க்குதுங்க சைடில். பின்னாடி வர்றாங்களான்னு கவனிக்குது போல இருக்கு. நின்றுச்சு. ஐயோ, நம்ம பின்னாடி போவோம் வாங்க, எல்லாரும் பின்னாடி போவோம். ஓகே, அது என்னமோ அங்கிட்டு பார்க்குது. இந்த வண்டி பக்கத்தில். என் வாழ்க்கையில் காட்டெருமையை இப்போ தான் பக்கத்தில் பார்க்குறேன். இதே எங்கள் ஊராக இருந்தான்னா நான்லாம் காலை அடக்கிற மாதிரி இதை அடக்க முடியாது, வேறு வழி இல்லை. ஆமாம் தம்பி, உங்களை சொல்ல தம்பி, போயிட்டாங்க போயிட்டாங்க, கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு. மூச்சு விடுதுங்க. அதுலேயே மிஸ்ட்டு மாதிரி எவ்வளோ ஹீட்டாக. ஆஹா, பாருங்களேன், திருப்பி பார்க்குது. தம்பி உங்களை சொல்ல தம்பி, போயிட்டு வாங்க. நல்ல பிள்ளைக்கு அடையாளம் இதான். போயிட்டாங்க போயிட்டாங்க. என்ன போக மாட்டேங்கிறேன் தம்பி? ஊருக்குள்ளே எங்களுக்கும் காளைன்னு பேர் இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு? ம், நாங்கள் ஊரில் அடித்து அடக்காத காளையே கிடையாது. ஐயோ இல்லை தம்பி, அடி வாங்காத இல்லைப்பா, அடிக்க ஐயோ வார்த்தை வரல. அது திரும்பும் போதெல்லாம் அதக்கு உதக்குங்க.
அமெரிக்கா.
ஏ போயிடுச்சு போயிடுச்சு. இல்லை போகல. போயிட்டு வாங்க தம்பி, காலையில் பேசுவோம், பேசிக்கலாம். போங்க, கிளம்புங்க. அதான் நம்ம வார்த்தைக்கு மரியாதை இல்லைன்னா.
நான் லைவ்.
ரைட்டு, கிளம்புங்க
சரி.
கிளம்புங்க. எப்படி போகுது பின்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். எது வரைக்கும் போகுதுன்னு, எந்த வழியாக போகுதுன்னு காமிக்கவா? ஐயோ, அங்கே தாங்க இன்னொன்று நிற்கிது பாருங்க. ஏய், மொத்தமாக இங்கே தான் நிற்கிது. திரும்பி ஓடி கீடி வந்துட போகுது. இல்லை தலைவா, உங்களை கூப்பிடல தலைவா. பாய் பாய். ஓ தாமி அவன் मी फिर रिटर्न आवो तडकी अडकी पड़ा இப்போ जावा. हाँ, ಎಲ್ಲ ತೆಲ್ಲ ಉಂಡೆ ಜಾರಿಯಾ ಉಂಡೆ ಜಾರಿಯಾ. தம்பி, உங்களை சொல்ல தம்பி, போயிட்டு வாங்க. பைய போங்க தம்பி, பார்த்து போங்க தம்பி. இந்த பயம் இருக்கணும். யாருக்கிட்ட? ஆ ஆ. போயிட்டாங்க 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 தம்பி. காலையில் பார்ப்போம். பாய் பாய். போயிட்டார். அங்கே ஒருத்தர் இருக்கார், மேலே ஒருத்தர் போயிருக்காரு. இந்த அங்கே போயிட்டார் ஒருத்தர். இது நைட் ஆனால் காலையில் இந்த வழியாக வருது. மேய்ஞ்சி இஞ்சி சாப்பிட்டுட்டு அங்கேயே அப்படியே காட்டுக்குள்ளே போன மாதிரி உள்ளே போயிடுது. நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போகணும். அங்கேருந்து ரொம்ப பக்கம். பாருங்கள், சின்ன சின்ன குட்டீஸ் கூட வந்து தங்கியிருக்கோம். இடம் டேஞ்சர் தான், இருந்தாலும் வந்தாச்சு. ஓகே, கட்.
काय करता ना तर हवा ओडी व्हॅन जे चोकर जाय.
ஒண்டை தானே வத்தகிறேசி.
ಒಂಡದನ ಸೆದ್ದಿದನ ಮಾರ್ಲ ಎಸಿ.
ஒண்டை அண்ணா ரூமுக்குள்ளே போயிருங்கண்ணா.
ಎಲ್ಲ दुसऱ्यांना ಧೈರ್ಯ ಕಾಯ್ತಾ.
காய் தைரியா உண்டே தானே. உண்டே தானே.
என்ன சொல்றீங்க? ಇಲ್ಲ ಒಂಡದನ.
என்ன உண்டதானா பதில் எல்லாம் வண்டி எடுத்துட்டு போங்க அப்படின்னா ஜேடிஎஸ் செஞ்சேத்தனா.
ಹಾ ತೆಲ್ಲ ಏನ ದುಸರದನ.
கோயில்பட்டியிலேருந்து ஜிஜி மோகன் இனிய மாலை.
ತೆಂಗ ನಾವು ಸಂಗಿಗಿನ್
ஆசை போடுது, அதனால் பேசாமல் இருங்க. ஜிஜி மோகன்.
ಒಸು ಆಯ್ತನೋ.
ஐயா, இது போயிருச்சு ஐயா. காலை இது அது என்னது, காட்டெருமை போயிடுச்சு. என்னடா ஒரு காளையன்ட்டி இன்னொரு காலை மோதுறதான்னு பயந்துட்டு போயிடுச்சு ஐயா. பரவாயில்லையா. வண்டி இப்போது சும்மா நிற்கிது. இந்த ஏரியாவை பாருங்கள்.
ತೆಂಗು ದಿಲ್ಲಿ ಬಿಯಾ ಮೇತಿ.
கொஞ்சம் பண்ணி ஆ ரூமுக்கு.
ಇಕ್ಕಡಿ ಜಮಿರಿ ಅಮ್ಸಿಂಗ್.
13.
அவங்க உலாஸ் கிட்டி.
உலாசா வாங்க. உங்களுக்கு நான் அந்த காட்டெருமை போனதுனால உங்களுக்கு ஏரியா கொஞ்சம் ஏரியா கவர் பண்ணி சுற்றி காமிக்கிறேன். இருங்க. இந்த மாதிரி தெரியுது, வருதா எப்படி தெரியலையே. இல்லை, அங்கே தான் நிற்கிது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் உங்களுக்கு நான் இந்த பக்கத்தில் சில ஏரியா சுற்றி காமிக்கிறேன். இதுதான் கவர்மெண்ட் PWD quarters. இந்த ஏரியா அங்கே எங்கே இங்கே பாருங்க, இன்னும் ஒன்று பின்னாடி இருக்கு. ஆஹா, இந்தா இதுதான் நான் என்னடா சவுண்டு கேட்குதுன்னு நினச்சேன். ஐயையோ, அவசரப்பட்டு போகக்கூடாது போல இருக்கே. இன்னும் மேலே போகலைங்க, என்னமோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம ரூமுக்குள்ளே போகிறது தான் சேஃப். வேண்டாம், வாங்க ரூமுக்குள்ளே போயிடலாம். பாருங்க, ஐயோ தெரியுதா? ஜூம் பண்ணவா? ஹாய் விவர்ஸ், இங்கே பாருங்க. தெரியுதா? எஸ், சத்தம் இல்லாமல் நம்ம ரூமுக்கே போயிடலாம் வாங்க. நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கலாம்னா இது என்னைய சுற்றி காமிச்சிடும் போல இருக்கே. வந்துருங்க, போயிடலாம். அவசர மீதானியா வேலி மொட்டை तू सेफ कर से यार.
ஏய், நான் பாத்ரூம் இருக்கேன்.
कौन?
சாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானலுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ரூமுக்கு ஒரு வழியாக வந்து ரிச் ஆகிடுச்சு. இப்போ காட்டெருமை தான் எங்கிட்ட அங்கிட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒன்றே ஒன்று அந்த சைடு இருக்கும் போல். பயந்துக்கிட்டு நம்ம ரூமுக்குள்ளேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. பசங்க எல்லாரும் போட்டிங் போகணும் அப்படின்றாங்க. ஆனால் பயமாக இருக்குது வெளியே போகவே.
சபரி आओ.
அம்மா, மீ வின்னல் தமல்லி வின்னல் பாட்டு வெண்டி வின்னல்.
My எங்க பெப்பர் எகதமாம் தொடலி கரஞ்சியா இல்ல.
காயனா.
ஆ? ஆமா, எங்க ஓரளவு.
To men, good evening men.
Good evening. அங்க பாட்டு கேட்டது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க புஸ்?
எல்லாரும்
லௌத்த ஜாமுனா, லௌத்த ஜாமுனா அவை புஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் இருக்கீங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்டா. நிக்கானே நிக்கான்.
देखारनी दुदूरी वाते करे देखाई.
எங்க
ओए चबरा करो ना चबरी इसी मारी करना पिन खुली कुछ कुछ.
குட்டியோ முத்தல் பின்னு கேட்டா குட்டி.
My.
ஐकैया.
My கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம்.
मी यार तोंड देखली तोंड देखली सर. குடும்பித இல்லாந்தையா? குடும்பித இல்லாந்தையா? ಇಲ್ಲ மாதிரி மாய்.
நீ ஆண்டி அவங்க அங்க தரக்க ஹிந்தி கேஸ் தானா ஹிந்தி கேஸ் என்ன
சங்கீத.
தூ மணி
ಸಂಗೀತ ತೋನಿ ಹಾಸ್ಯ ಕೇಳಿ ನಮ್ಗೆ ಸಂಗೀತ
छोटा खाना छेड़ा पड़े.
இவ்வாடி.
ತೋ ಮೈ ಎಲ್ಲ ದುದೂರ್
இவ்வாடி. இவ்வாடி. இல்ல கோட்டை.
ದುದೂರ್.
இவ்வாடி.
ಕ್ಯಾಂಡ್ ಕಲ್ಯ ஒரு வாய்ஸ். ಹೇರ್ ಸ್ಟೈಲ್ ಕಾಯ್ದು ಉಂಡ ಕೆಲ್ಲ ಕಡೋಸ್ ಕಾಯ್ದು ಉಂಡ ಟಕ್ಕೆರಿಗೆ ಏ ಕೇರ್ವಾ ಆಸಿಕಾಗು.
ಬಾ ಮೊಗ ಮೀ ಮೊಗ ಕೆಲ್ಲ ಮೊಗ ಕಲಾಣ.
ಆಸಿಗ ತು ಕೇರ್ ಕೇರ್.
ಅತಿಕ ಮೀ ವೈಟ್ ಮಂದಾತ ಮಂದಾನಾತ.
ஒரு பிள்ளை எப்படி கடு.
ಅತಿಕ ಮೀ ಅತಿಕ ಕಾಲ್ ಕೆನುತೆ.
ಕೇಸ್ ಕನ್ರಾ ವೀ ಟಕ್ಕಿರ್ವಾ ಗುಂಡು ಉಯ್ಯಾರಿಯೋ. ಚಾಚು ಎಡಾವ್ ಚಾಚು ತು ವತೆಗೆ ಚಾಚು ಇನ್ನ ಸ್ಕಿನ್ ತೋ ಸಾರಿ.
ಮ್ಯಾಕ್ಸ್.
देखा ಮೊರತೊಂದು ಲೌತ ಬೆಳುತ್ತನ್ ಜಾರ್ತೆ ಹೇಳಿ ತೋಬಾ ಉರಾವಿಯ ಏ ದೀದಾನ ಶೇರ್ ಕೆಲವಡ ಇಲ್ಲ ಹಿಡಿದೆ ನೈ ನೈ. मैं फोन देखा. तो हमें कारम से हेडी थोड़े मिली मिली तन्ना.
எங்க இட்டிக்க? லூத்தியா?
तू मैं
நீ போலங்க, நீ போலங்க.
काय रामना तू?
நீ போலங்க. நீ போலங்க மேல.
பையனுக்கு வந்து சௌராஷ்டிரா தவிர்த்து தமிழ் அவ்வளவோ தெரியாது.
தெரியாதியா?
தெரியாது.
தெரியாதியா?
தெரியாது. आता ಎಲ್ಲ ಪೂರ ಖವಾನ ಎಲ್ಲ ಪೂರ ಬಿಸಿರಿತೈನ ತನ ಕೊಬ್ಬ ದೊಬ್ಬೆಸ್ಕಿ ರೂಮ್ ಸಬರಿಗುಟಿ ಕಾಯ್ದು ಉಂಡ ಮ್ಯಾನ್ ಮೀ ಫಡಿ ತೀಮಲಿ ತು ತಿಕ್ಕ ತಿಮ್ಮುರ್ಗನ್ ಮುಟ್ಟಗನ್ ಪಡನ ಇಕ್ಕ ತಿಮ್ಮುರ್ರನ ಕಲ್ಲಪಡೆಯ ತು ಖಾ ಕಿರುಮ್ ಛೀ.
நான் கலவரையா?
ஆவுரா.
ओ मच्ची मच्ची अभी बाबा तेरे तो जूदनु सियासी।